أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي قال لوالديه أف لكما أتعدانني أن أخرج وقد خلت القرون من قبلي وهما يستغيثان الله ويلك آمن إن وعد الله حق فيقول ما هذا إلا أساطير الأولين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 15 மற்றும் 16வது வசனம், இந்த இரண்டு வசனங்களும் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்ட பிள்ளைகளை பற்றியது. பின்பு 17, 18, 19, 20 இந்த நான்கு வசனங்களும் அல்லாஹுக்கும் மாறு செய்து பெற்றோர்களிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ளாமல் அவர்களுடைய மனதை புண்படுத்தியவர்களுக்கான வசனத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த நான்கு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அதிலும் குறிப்பாக இந்த நான்கு வசனத்தில் முதல் வசனமாக இருக்கக்கூடிய 17வது வசனத்தில் ஒருவன் தங்களுடைய பெற்றோர்களை பார்த்து ஷி உங்களுக்கு என்ன ஆனது என்று இப்படி முகம் சுழிக்கக்கூடிய இந்த தன்மையை அல்லாஹு தாலா எடுத்து பேசுவதை நாம் பார்க்கின்றோம். இன்று பெரும்பாலான பிள்ளைகள் பெற்றோர்கள் சம்பாதித்து முடங்கி அமர்ந்ததற்கு பின்னால் ஒரு கட்டத்தில் என் மகன் என்னை பார்த்துக் கொள்வான், என் மகன்கள் யாரும் என்னை விட்டுவிட மாட்டார்கள் என்ற நிலையில் அவர்கள் தைரியமாக இருக்கும் நேரத்தில்தான் பிள்ளைகள் அவர்களோடு முகம் காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இருவர்களுக்கும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செலவில் கூட இதை என்னால் முடியாது, அது என்னால் முடியாது, எப்போ பார்த்தாலும் பணம் பணம் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், எப்போது பார்த்தாலும் பணத்தை தான் விரும்புவீர்களா என்றெல்லாம் பெற்றோர்களை பார்த்து பிள்ளைகள் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் நாம் இந்த இடத்தில் ஒரு உண்மையான விஷயத்தை விளங்கி பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் கேட்கக்கூடிய பணம் எதற்காக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பணம் எதற்காக இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள்? பிள்ளைகளிடமிருந்து பணத்தை வாங்கிக் கொண்டு பெற்றோர்கள் சுற்றுலாத்தலம் செல்ல போகிறார்களா, அல்லது ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ என்ற படத்திற்கு செல்ல போகின்றார்களா வயதான காலகட்டத்தில், அல்லது வேறு எங்கேனும் வேறு ஏதேனும் அவர்கள் ஒரு குதூகல பெருமைக்காக, ஆசைக்காக இப்படி ஏதாவது செல்ல போகிறார்களா? அப்படி பார்த்தால் ஒன்றுமே இல்லை. பின்பு எதற்காக வயதான காலகட்டத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் பணத்தை கேட்பார்கள்? அவர்களுடைய வீடு வாடகை தர முடியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு மருந்து செலவுக்கு காசு பத்தாமல் இருக்கலாம், மருந்து மாத்திரைகள் காலியாக இருக்கக்கூடிய நேரத்தில் மருந்தை வாங்குவதற்காக, மருந்து மாத்திரையை வாங்குவதற்காக காசு பணத்தை கேட்கலாம். ஆனால் இதற்குத்தான் பிள்ளைகள் கடிந்து பேசுகிறார்கள். அத்தியாவசிய தேவை. மருந்து சாப்பிடாமல் இருந்தால் தந்தைக்கோ தாய்க்கோ சுகரோ பிபியோ ஏறி போகும், உடலில் நலிவு ஏற்படும், உடல்நிலையில் குறைபாடுகள் ஏற்படும். இதற்காகத்தான் அவர்கள் பணம் கேட்கிறார்கள் என்று தெரிந்தும் பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் பேசக்கூடிய இந்த கடினமான சொற்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும். ஆனால் இதே இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் யோசித்து பாருங்கள், யார் பெரியவர்களாக மாறி இவர்களுக்கென்று குடும்பம் வந்ததற்கு பின்னால் தங்களுடைய பெற்றோர்களுக்கு பணத்தை தர மறுக்கிறார்களோ, இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் சந்தைக்கோ கடை தெருவுக்கோ அழைத்து செல்லும் போது பெற்றோர்கள் வேறு வேலையாக சென்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் சிறு பிள்ளை, கண்ணில் பட்டதெல்லாம் வாப்பா எனக்கு இது வேணும், வாப்பா இது எனக்கு வேணும், நீங்கள் 2 நாட்களில் அதை உடைத்து போடுவீர்கள் என்று தெரியும் அவர்களுக்கு. ஒரு விளையாட்டு பொருளை பார்த்து இது வேணும், இது வேணும், இது வேணும் என்று கேட்டிருப்பீர்கள். 2 நாள் 4 நாளில் நீங்கள் அதை உடைத்து விடுவீர்கள் என்று தெரிந்தும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான் என்று எத்தனை பொருட்களை வாங்கி தந்திருப்பார்கள். அந்த பொருட்கள் வாங்கியதற்கான சுவடு கூட இருக்காது. இப்போ அவ்வளவு பணத்தை உங்களுடைய விளையாட்டு சாமானுக்காக அவர்கள் செலவு செய்திருப்பார்கள். நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும், கொஞ்சம் நேரம் நீங்கள் மகிழ்ச்சியாக விளையாடி சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக எத்தனை பலூன்களை ஊதி வெடித்திருப்பீர்கள். என்ன பிரயோஜனம்? எத்தனை விளையாட்டு சாமான்களை உடைத்து சுக்குநூறாக்கி இருப்பீர்கள். எத்தனை சைக்கிள்களை உங்களுக்கு சிறு பிள்ளையில் வாங்கி உங்களை பழக்குவதற்காக வாங்கி தந்திருப்பார்கள். இவை எல்லாமுமே வீணாகிவிட்டது. ஆனால் சில காலம் உங்களை சந்தோஷப்படுத்துவதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் சந்தோஷப்படுத்துவதற்காக அவர்கள் அவ்வளவு பொருளாதாரத்தை உங்களுக்காக செலவு செய்தார்கள். நீங்கள் பெரியவர்களானதற்கு பின்னால் உயிர் வாழ்வதற்காக அவர்கள் உங்களிடத்திலே பொருளாதாரத்தை கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இப்படித்தான் முகம் காட்டுகிறீர்கள். ச்சே, எப்ப பார் பணம் பணம் பணம், எங்க அப்பா எங்க அம்மா எப்ப பார் பணம். இதை அல்லாஹ் பேசுகின்றான். உஃபில் லகுமா, உங்களில் ஒருவன் சி என்று உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, அவன் அல்லாஹ்விடத்திலும் மோசமானவனாக இருக்கின்றான், தங்களுடைய பெற்றோர்களிடத்திலும் இப்படி முகம் காட்டுபவனாக இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த 17வது வசனம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் யாரின் விஷயமாக இறங்கியது என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை அவர்கள் சொல்ல மறுத்துவிட்டார்கள். இந்த வசனம் யாரின் விஷயமாக இறங்கியது என்பதை அவர்கள் சொல்ல மறுத்துவிட்டார்கள். ஹதீஸை பாருங்கள். முதலாவது ஒரு வதந்தி ஒன்று இருக்கின்றது. இது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயமாக இது இறங்கி இருக்கிறது என்பது ஒரு மூடலான கருத்து. ஆனால் இது பொய்யானதாகும். ஒட்டுமொத்த தப்சீர் கலை வல்லுநர்களும் இதை மறுத்துள்ளார்கள். அப்துல்லா இப்னு அல் முதீனி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் மர்வான் பின் அல் ஹக்கம் என்பவர், மர்வான் உங்களுக்கு தெரியும், மர்வான் ஹக்கமுடைய மகன் மர்வான் ஹுத்பா செய்து கொண்டிருந்தார். மஸ்ஜிதுன் நபவியில் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் அவர் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தனது மகன் யஸீதை அடுத்த அரசராக ஆக்க விரும்புகிறார், இது அவருக்கு அல்லாஹ் கொடுத்த ஆகச் சிறந்த யோசனையாகும் என்று சொல்லிவிட்டு மேலும் அதை தொடர்ந்து அவர் சொன்னார், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகன் அப்துர் ரஹ்மானை இப்படித்தான் நினைத்தார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகன் அப்துல்லாவின் விஷயத்தில் இப்படித்தான் செய்தார்கள் என்று சொன்னதும் அந்த சபையில் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார். உடனே எழுந்து நின்று, மர்வானே, நீ மன்னராட்சியை கொண்டு வர விரும்புகிறாயா? ஒரு மன்னர், அவருடைய மகன் மீண்டும் அரசர், அவருடைய மகன் மீண்டும் அரசர், மன்னராட்சியை நீ கொண்டு வர விரும்புகிறாயா? யாருடைய ஆட்சிக்கு மாற்றமாக நீ செய்கின்றாய்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சிக்கு, அவர்கள் கொண்டு வந்த ஹிலாஃபத் முறைக்கு நீ மாற்றமானதொரு முறையை கொண்டு வர பார்க்கிறாயா என்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தமிட்டதை, இந்த சத்தமிட்டவுடன் மர்வான் மேடையில் இருந்தே சொன்னார், இவர் யார் தெரியுமா? இவர்தான் தங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றானே சூரத்துல் அஹ்காஃபில் 17வது வசனம், உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சீ என்று சொன்னவர் என்று, அது இவர் விஷயமாகத்தான் இறங்கியது என்று மர்வான் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார். இதை கேட்டதும் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மர்வானை பார்த்து சொன்னார்கள், இவர் யார் தெரியுமா? இவருடைய தந்தை ஹக்கமை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். சபித்தவனுடைய மகன்தான் இன்று உங்களுக்கு முன்னால் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதை திரைக்கு பின்னால் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருவரும் உங்களுடைய பேச்சை நிறுத்துங்கள், மர்வான் சொல்வது பொய்யாகும். ஒருபோதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகனை ஆட்சிக்கு அமர்த்த வேண்டும் என்று நினைத்ததும் இல்லை, அப்படி செய்ததும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருபோதும் அவர்களுக்கு பின்னால் அப்துல்லா என்று தன்னுடைய மகனை மாத்திரமல்ல, தன் குடும்பத்திலிருந்தே யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தார்கள். மர்வான் சொல்வது பொய்யாகும் என்று சொல்லிவிட்டு இந்த வசனம் சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த 17வது வசனம் இன்னாருடைய விஷயத்தில் இன்னாருடைய சப்தமாக இறங்கியதாகும் என்று மூடலாக சொல்லி முடித்து, இது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் இறங்கியதில்லை என்று சொன்ன இந்த ஹதீஸ் தஃசீர் இப்னு அபி ஹாத்தமிலும் இதே போன்று சஹீஹுல் புகாரியில் 4827வது இலக்கத்திலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். யூசுப் பின் மாஹக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் அறிவிப்பாளராக நீங்கள் காணலாம். இப்போது ஒரு சிறிய குறிப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே செய்தி இன்னொரு ரீதியாகவும் வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நான் உங்களுக்கு நாளை சொல்கின்றேன். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு தெரியும், ஒரு பிரபல்யமான சஹாபி. இவர் அபூ சுஃபியானுடைய மகனார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்தான் யசீத் என்பவர். இவர் சிரியாவில், யசீத் என்பவர் சிரியாவில் அல் மாத்துரீன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் பிறந்தார். சிரியாவினுடைய தலைநகரமான டமாஸ்கஸில் வளர்ந்தார். இதற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசராக இருந்து ஹிஜ்ரி 60இல் அவர் இறந்து போனதற்கு பின்னால் அவருடைய மகன் யசீதுக்கு இவர் வசியத் செய்துவிட்டு சென்றார். அடுத்த மன்னர், அடுத்த அரசர் நீதான். எனவே உமையாவினுடைய ஆட்சியினுடைய இரண்டாம் அரசராக, இரண்டாம் மன்னர் ஆட்சி முறையில் வந்த யசீத் இரண்டாவது மன்னராவார். மிகவும் நாம் குறிப்பிடக்கூடிய வசனம் இந்த இடத்தில் மிகுந்த கவனத்தோடு நாம் கடக்க வேண்டிய ஒரு இடம் இந்த யசீதுடைய ஆட்சியில்தான் ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்றும் இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு துரோகத்தின் வரலாறு என்றால் அது இரண்டு வரலாறுகள். ஒன்று, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதர்களால் கொல்லப்பட்டது. தொழுது கொண்டிருக்கும் போதே கழுத்தை அறுத்து சென்று கொண்டு விட்டார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்கரியா நபி அவர்கள் தொழுது முடித்துவிட்டு திரும்பி பார்த்தால் மகனுடைய உடல் மட்டும் கிடக்கின்றது, தலை காணவில்லை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலை இன்றும் உமையா பள்ளிவாசலில் இருக்கிறது. எந்த உமையா பள்ளிவாசல்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்களே மினாராவின் மீது, அந்த உமையா பள்ளிவாசலில் தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலை இருக்கிறது.
அதே போன்றுதான் இரண்டாவது துரோக வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதே போன்ற துரோகத்தின் அடிப்படையில் தான் யசீதின் ஆட்சியில் கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அல்லாஹு அலம். யசீத் என்பவர் ஹிஜ்ரி 64இல் வஃபாத்தானார். இந்த வரலாறை நீங்கள் சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு இதே செய்தியை சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய இதே செய்தியை இந்த ஆயத் விஷயமாக இன்னொரு ஹதீஸையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.